காக்கா கையில சல்லி காசு கூட இருக்கல. காசு இல்லாததுனால வீட்டுக்கு கூட போகல. வேலை கிடைக்குமான்னு பாத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா வேலை கிடைக்காததுனால எப்படி வீட்டுக்கு போறதுன்னு நின்னு தவிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரம் பார்த்து அங்க பறவை வந்துச்சு. என்ன மாமா, என்னாச்சு அப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்ன பண்றது மச்சான், வீட்டுக்கு போனா காசு இல்லையான்னு உங்க அக்கா கேப்பா. அவளை சொல்லி என்ன பிரயோஜனம்? இன்னும் 2 நாள்ல christmas வருதுல, அந்த செலவுக்கு காசு வேணும்ல. இந்த தடவை உங்க அக்கா christmas பண்டிகைய நல்லா கொண்டாடணும்னு சொன்னா. சாப்பிடவே காசு இல்லாதப்போ பண்டிகை கொண்டாடுறது ரொம்ப முக்கியமா? என் பேச்சையே கேட்க மாட்டா. அவ என்ன செய்யணும்னு நினைக்கிறாளோ அது அவளுக்கு செய்யணும். ஏதாவது சொன்னா திட்டிக்கிட்டே இருப்பா. சில தடவை எனக்கு சாப்பாடே கொடுக்க மாட்டா. இப்படி பறவைகிட்ட காக்கா அதோட கவலைய சொல்லிக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்துச்சு. காக்கா இப்படி அழுவுறத பார்த்த பறவைக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கவலைப்படாதீங்க மாமா, எல்லாத்துக்கும் அந்த கடவுளுன்னு இருக்கிறாருல, அவரு எல்லாத்தையுமே பாத்துக்குவாரு. எங்க காப்பாத்துறாங்க? உங்க அக்கா மட்டும்தான் அந்த ஏச கும்பிடுறா, நான் இல்ல. எவ்வளோ வருஷமா உங்க அக்கா christmas பண்டிகையை கொண்டாடுறா. ஆனா அந்த கடவுளுக்கு உங்க அக்கா கஷ்டம் இன்னமும் புரியல. நான் இது வரைக்கும் கடவுளுகிட்ட எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லவே இல்ல. பூஜைங்க கூட செய்ய மாட்டேன். அதுக்குதான் மாமா உங்க கஷ்டங்க தீரவே மாட்டேங்குது. ஒரு தடவையாவது இயேசு மூஞ்சி பார்த்து எனக்கு கஷ்டம் இருக்குன்னு நீங்க சொல்லிருப்பீங்களா? என்னை எப்படிடா இருக்க சொல்ற? உனக்கு கல்யாணம் ஆகட்டும், அப்ப என்னுடைய கஷ்டம் உனக்கு புரியும். எனக்கு ரெண்டும் பொட்ட பசங்க, அவங்கள நான் தானே பாத்துக்கணும். உங்க அக்காவையும் நான் தான் பாத்துக்கணும். இது வரைக்கும் உங்க அக்காவை நல்லா பாத்துக்கிட்ட, அவ கேட்டது எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனா இந்த தடவை பணம் கஷ்டம் வந்து எதுவுமே முடியாத போயிடுச்சு. அப்படி என்னாச்சு மாமா? நல்லாதான்ப்பா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா குளிர்காலம் வந்துச்சு. குளிர்காலம் வந்தா வேலையே இருக்காது, உனக்கு தெரியும் தானே? வேலை இல்லைன்னா வீட்டையும் நடத்த முடியாது. சரியான அதே நேரத்துல christmas கூட வந்துருது. சரி மாமா, இப்ப என்னதான் பண்ணுவீங்க? நிதானமா போய் அக்கா கிட்ட சொல்லுங்க, அக்கா புரிஞ்சுக்குவா, என்ன பண்றான்னு பாக்கலாம். சரி வா அப்படின்னு சொல்லி காக்கா தன்னோட மச்சான் பறவைய கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போச்சு. வீட்டுக்கு போன காக்காவை பார்த்து காக்காவோட பொண்டாட்டி குருவி மௌனமா பார்த்துச்சு, எதுவுமே பேசல. அப்போ பறவை, என்னக்கா மௌனமா உக்காந்துருக்க, மாமா வந்திருக்காரு பேசலையா? டேய், உனக்கு எதுவுமே தெரியாது, நீ சும்மா உக்காரு. எனக்கு எல்லாமே தெரியும். பாவம் மாமா வீட்டுக்கு வர்றதுக்கு முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு நின்னாரு. வேலையே இல்லக்கா, நானும் காலையில இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன். மத்தியானம் கூட எதுவுமே சாப்பிடல. வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட எப்படி பேசுறதுன்னு மாமா பயந்துகிட்டே இருக்காரு. வேலை இல்லைன்னு கவலை கூட மாமாவுக்கு பயமும் இருக்கு. நான் தான் தைரியம் சொல்லி மாமாவை கூட்டிட்டு வந்தேன். பறவை இப்படி சொன்ன உடனே குருவி கண்ணீர் விட்டுச்சு. குருவி அழுவுறது பார்த்து காக்கா போய் பொண்டாட்டிய கட்டி பிடிச்சுக்கிச்சு.
உங்களோட கஷ்டத்தை பார்த்தா எனக்கும் கஷ்டமாதாங்க இருக்குது. ஆனா என்ன பண்றது, நான் பசிய தடுத்துக்குவேன். நம்ம பசங்க பசிய தடுத்துக்க மாட்டாங்களே. அவங்க சின்ன குழந்தைங்க, பசியில அழுந்துகிட்டு இருந்தாங்க. இப்பதான் அவங்கள படுக்க வச்சேன். இப்போ தூங்கிக்கிட்டு இருக்காங்க. எந்திரிச்ச உடனே பசின்னு சொல்லுவாங்க. வீட்ல எதுவுமே இல்ல. ஒரு வாரமா அவங்களுக்கு கஞ்சி தான் ஊத்துறேன். ஆனா இன்னைக்கு அது கூட இல்லைங்க. கவலைப்படாதடி, அழுகாத. அக்கா, என் வீட்டுக்கு போய் கொஞ்சம் அரிசிய கொண்டு வரேன் அப்படி சொல்லி பறவை வீட்டுக்கு போச்சு. பறவை எப்ப வரும்னு குருவியும் காக்காவும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இருட்டானாலும் பறவை வரவே இல்ல. மறுபக்கம் குழந்தைங்க எந்திரிச்சு பசின்னு அழுதுகிட்டு இருந்தாங்க. என்னங்க இது, இவ்வளோ நேரம் ஆனாலும் பறவை வரல, குழந்தைங்க அழுவுறாங்க. 10 நிமிஷம் இரு, இந்த நேரத்துக்கெல்லாம் வந்திருக்கணும். இப்படி யாருக்காகவோ நம்ம எப்படிங்க காத்துக்கிட்டு இருக்கிறது? அவரை எதிர்பார்க்க முடியாது. யாருக்கிட்டையாவது போய் கடன் கேட்டுட்டு வாங்க. பசங்க இப்படி அழுவுறத என்னால பார்க்க முடியலங்க. இப்படி காக்கா குருவியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கேக்கு பறவை வந்துச்சு. பறவையோட வீட்டுல இருந்து சாப்பாடு கொண்டு வந்துச்சு. குருவி சாப்பாட தன்னோட பசங்களுக்கு ஊட்டி விட்டுச்சு. மன்னிச்சிடுமா, என் வீட்டுல கூட அரிசி காலி ஆயிடுச்சு. நான் பக்கத்து வீட்டுக்கு போய் கொஞ்சம் சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன். உண்மைய சொல்ல போனா ஊருக்குள்ள எல்லாரோட நிலைமையும் இப்படிதான் இருக்கு. ஆனா யாருமே வெளியே தான் சொல்லிக்கல. எல்லாருமே 2 நாளுக்கு ஒரு தடவை தான் சாப்பிடுறாங்க. எல்லாருமே நல்லா தானே சம்பாதிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு இப்படி நடக்குது? அக்கா, யாருக்குமே வேலை இல்லக்கா. ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாருமே சாப்பாட்டுக்காக ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும். இல்லனா இந்த பிரச்சனை இப்படியே பெருசாயிடும். christmas வேற வருது. இந்த நேரத்துல இப்படிதான் நடக்கணுமா? இந்த வருஷம் எல்லாரையுமே வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா பார்க்க போனா இப்ப நம்ம நிலைமையே சரியில்லை. இப்படி குருவி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. மறுநாள் காலையிலேயே சீக்கிரமா எந்திரிச்ச காக்கா குருவி கிட்ட வந்து, நான் பட்டணத்துக்கு போயிட்டு வரேன். இங்க வேலை இல்லல்ல, என் கூட பறவை கூட வருது. நான் அங்க ஏதாவது வேலை இருக்கான்னு பார்த்துட்டு சீக்கிரமா வந்துடுறேன். நீ குழந்தைங்க கூட பத்திரமா இரு. அப்படி சொல்லி காக்கா அங்கிருந்து பறந்து போச்சு. காக்கா கூட சேர்ந்து பறவையும் பட்டணத்துக்கு போச்சு. பட்டணத்துல அவங்கவுங்க அவங்கவுங்க வேலைய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. மத்தியானம் வரைக்கும் பறவை காக்கா 2 பேரும் அலைஞ்சாங்க. ஆனாலும் அவங்களுக்கு எங்கேயுமே வேலை கிடைக்கல. அதுக்கப்புறம், மாமா, இங்க கூட எங்கேயுமே வேலை இல்ல. நம்ம நம்ம ஊருக்கே கிளம்பி போயிடலாம். வெயில பாத்தீங்களா எப்படி அடிக்குதுன்னு? நைட்டானா பனி, பகல் முழுக்க வெயிலு. டேய், கொஞ்சம் வாய மூடுடா.
இப்படி பறவை காக்கா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு போகும்போது அந்த வழியில எதிர்பாராம ஒரு கிளி மயக்கம் போட்டு விழுந்திருந்துச்சு. உடனே காக்கா பறவை அந்த கிளி மேல தண்ணி தெளிச்சு எழுப்புனாங்க. பேக் எல்லாமே கீழே விழுந்திருந்துச்சு. காக்கா அந்த பேக்கை எடுத்து கிளி கையில கொடுத்துச்சு. எனக்கு உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. நீங்க எனக்கு ரொம்ப பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க. காலையில இருந்து நான் ஷாப்பிங் பண்ணிக்கிட்டே இருந்தேன், எதுவுமே சாப்பிடல. வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும். பத்திரமா போங்க, உங்க பேக்க பத்திரமா கொண்டு போங்க. நீங்களும் என் கூட சேர்ந்து என் வீட்டுக்கு வரலாம்ல? நான் சமையலெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் வந்திருக்கேன். நான் ரொம்ப நல்லா சமைப்பேன். வாங்க எங்க வீட்டுக்கு போய் ஒரு வேளை சாப்பிட்டு போலாம். அப்படி சொன்ன உடனே காக்கா பறவை வெக்கப்பட்டுக்கிட்டே கிளி கிட்ட வந்தாங்க. கிளி அவங்க ரெண்டு பேருக்கும் விதவிதமா சமைச்சு போட்டுச்சு. ரொம்ப நாளா நல்ல சாப்பாடு சாப்பிடாததுனால கடகடன்னு சாப்பாடை சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிடுற விதத்தை பார்த்து அவங்க எந்த நிலைமையில இருக்காங்கன்னு கிளி புரிஞ்சுக்குச்சு. உங்களது இந்த ஊர் இல்லல்ல? ஆமாங்க, எப்படி சொன்னீங்க? எனக்கு தெரிஞ்சது. ஆமா, வேலைக்காக வந்தீங்களா? அப்பப்பா, என்னங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க, எப்படி சொல்றீங்க? நாங்க சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுன்னு கூட உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா? பறவை அப்படி சொன்ன உடனே அவ்வளோ நேரம் சிரிச்சுக்கிட்டு இருந்த கிளி அழுக ஆரம்பிச்சிச்சு. அத பார்த்த பறவை காக்கா கவலைப்பட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டு அங்கிருந்து கிளம்ப பார்த்தாங்க. ரொம்ப சந்தோஷங்க, எங்களுக்கு வயிறு நிறைய நீங்க சாப்பாடு போட்டிருக்கீங்க. ஆமாங்க, நீங்க கொண்டு வந்த பேக்ல நிறைய துணிய பார்த்தேன். உங்களுக்கு கல்யாணம் ஏதாவது நடக்க போதா? அதுக்கு இல்லைங்க, christmas பண்டிகை வருதுல, அதுக்கு தான் புது ட்ரெஸ் வாங்கினேன். christmas அன்னைக்கு எனக்கு புது துணி போட்டுக்க ரொம்பவே பிடிக்குங்க. என் பொண்டாட்டி கூட அப்படிதான் யோசிப்பா. ஆனா அது முடியாதுல்ல, அதனாலதான் நான் இப்போ பட்டணத்துக்கு வந்தேன். இந்த தடவை என் பொண்டாட்டி ஊர்ல christmas பண்டிகைய ரொம்ப நல்லா கொண்டாடணும்னு யோசிச்சா. ஆனா அது முடியாது, கையில வேலை இல்ல. ஏதாவது வேலை கிடைக்குமான்னு தான் இங்க வந்தோம். இங்க ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க. நாங்களும் கொஞ்சம் நஞ்சம் வேலை செஞ்சுட்டு அதுல கிடைக்கிற காசுல பசங்களுக்கு சாப்பாடு கூட வாங்கி கொடுக்கணும். ஏதாவது இருந்தா சொல்லுங்க. டேய், நீ சும்மாறா. இப்படி பறவை காக்கா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்ட கிளி கொஞ்ச நேரம் யோசிச்சு அதுக்கப்புறம் இப்படி சொல்லிச்சு. சரிங்க, நீங்க ரெண்டு பேரும் என் கூட வாங்க, எதுவுமே பேசக்கூடாது. நான் சொன்ன மாதிரி மட்டும்தான் பண்ணணும். ஷாப்பிங்க்கு கூட்டிட்டு போயிட்டு எல்லாருக்கும் துணிமணி எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அவங்க கூட சேர்ந்து கிளியும் அவங்க ஊருக்கு வந்துச்சு. கிளிய பார்த்து குருவி ஆச்சரியப்பட்டுச்சு. இது எல்லாமே திருட்டுத்தனம் செஞ்சு எடுத்துட்டு வந்தீங்களா? உண்மை சொல்லுங்க. ஐயோ இல்லடி, நான் அப்படி பண்ணுவேனா? இவங்க தான் இதெல்லாமே நம்மளுக்கு வாங்கி கொடுத்தாங்க.
யாரும்மா நீங்க? இந்த ஊருக்கு எதனால வந்தீங்க? ஏதாவது வியாபாரம் பண்ணலான்னு வந்தீங்களா? எங்க ஊர்ல எந்த வியாபாரமும் நடக்காது. இங்க இருக்கிறவங்களுக்கே வேலை இல்ல. என்னங்க, இவங்கள கூட்டிட்டு போய் விட்டுட்டு வாங்க. அவங்க ஏதோ சொல்ல வந்திருக்காங்க, கொஞ்சம் காதை கொடுத்து கேட்கலாம் இருங்க. அப்படி சொன்ன உடனே கிளி பேச ஆரம்பிச்சிச்சு. நான் ஒரு அனாதை. கொஞ்சம் வருஷத்துக்கு பின்னாடி எங்க அப்பா அம்மா ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. அன்னையில இருந்து நான் ஒண்டி அனாதையா தான் இருக்கேன். உங்க கூட சேர்ந்து நான் christmas பண்டிகையை கொண்டாடலான்னு வந்தேன். இந்த துணிமணி எல்லாமே இந்த ஊரு ஜனங்களுக்காக தான். நீங்க சொன்ன மாதிரி ஊருக்குள்ள சாப்பாடு போடலாம். christmas பண்டிகையை ரொம்ப நல்லா கொண்டாடலாம். எங்களுக்காக எதுக்குமா பண்றீங்க? நாங்க உங்களுக்கு யாரு சொல்லுங்க? இது வரைக்கும் எனக்கு யாருமே இல்ல. உங்களை பார்த்தா எனக்கு என் சொந்தங்களே என் கூட இருக்கிற மாதிரியே தோணுது. அப்படி சொல்லி கிளி குருவிய வந்து கட்டி பிடிச்சிச்சு. அத பார்த்த குருவிக்கு கண்ணீர் வந்துச்சு. christmas பண்டிகை கொண்டாட தேவையான பணத்தை எல்லாமே கிளியே செலவு பண்ணிச்சு. எல்லா பறவைங்களும் சேர்ந்து christmas பண்டிகையை கொண்டாடிச்சுங்க. இப்படி அன்னையில இருந்து கிளி அந்த ஊர்லயே இருந்துகிட்டு அங்க இருக்கிற பறவைங்களுக்கு வேலை கொடுத்துச்சு. காக்கா பறவைங்களோட சேர்ந்து கிளி கூட அந்த ஊரு ஜனங்களுக்கு எல்லாருக்குமே வேலை கொடுத்துச்சு. அதனால எந்த பறவைங்க கூட பசிலேயே இருக்கல. இப்படி கிளியோட உதவியால குருவி அந்த வருஷம் christmas ரொம்ப நல்லா கொண்டாடிச்சு. கோசலா காட்டுல இருக்கிற ஹரி என்ற குருவிக்கு புதுசா இருக்கிற பொருளுங்களை எடுத்து தன்னோட வீட்டுல வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசை. அது வீட்டுல இல்லாத பொருளுங்கன்னு எதுவுமே இல்ல. வெளிய புதுசா எந்த பொருளை பார்த்தாலும் வீட்டுல எடுத்து வச்சுக்கும். ஒரு நாள் ஹரி குருவி அதோட வீட்டுல ரேடியோல பாட்டு கேட்டுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. வாராயோ வெண்ணிலாவே கேளாயோ எங்கள் கதையே. ஆஹா, எவ்வளவு நல்ல பாட்டு! இந்த பாட்டு கேட்கும்போது மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ரேடியோ அப்படின்னு ஒண்ணு இல்லனா நம்மளுக்கு பாட்டு தெரியாமையே போயிருக்கும். அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு ஹரி குருவி. அப்போ ஹரி குருவியோட வீட்டு முன்னாடி இருந்து ஒரு கிளி பறந்து போறத பாத்துச்சு. என்ன கிளி அவர்களே, எங்க வீட்டு முன்னாடி இருந்து போறீங்க, எங்களை பார்த்து பேசாமையே போறீங்க அப்படின்னு ஹரி குருவி கேட்ட உடனே கிளி அதோட மனசுல, ஐயோ போய் போய் இந்த குருவிகிட்டயா நான் மாட்டணும், உடனே வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் அதோட வீட்டுல இருக்கிற புதுசு புதுசான பொருளுங்களை காட்டி சொன்னதையே சொல்லி சொல்லி சாகடிச்சிருமே அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஹரி குருவி, என்ன கிளி, நான் என் பாட்டுல பேசிக்கிட்டு இருந்தா நீ ஏதோ ஒரு ஞாபகத்துல உக்காந்துருக்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்ட உடனே கிளி, ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்ல கிளி, உன்னோட ரேடியோவில இருந்து பாட்டு வருதுல, அதை கேட்டு மயங்கிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ஹரி குருவி, ஓஹோ, அதான் இப்பதான் நான் இத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த ரேடியோவை பாத்தியா? ஒரு தடவை நான் என் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு எங்க மாமியார் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கடையில நான் இத பார்த்தேன். அப்பெல்லாம் இந்த ரேடியோவை பார்த்து ஜனங்களுக்கு இது என்னன்னே தெரியாது. நான் தான் இத ரேடியோ அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு ஹரி குருவி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கிளி எப்பதான் இது வாய மூடும்னு பாத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப பார்த்தா எல்லார வீட்லயும் ரேடியோ இருக்கு. ஆனா இந்த ஊருக்குள்ள நான் தான் இத முத முதல்ல அறிமுகப்படுத்தினேன். அப்பெல்லாம் பாட்டு கேக்குறதுக்கு என் வீட்டு முன்னாடி கியூல நின்னு இருப்பாங்க ஜனங்க அப்படின்னு ஹரி குருவி சொல்லிச்சு. அத பேச்ச கேட்டு கேட்டு கிளி அங்கேயே தூங்க ஆரம்பிச்சிச்சு. அத பார்த்த ஹரி குருவி சத்தமா, ஏ கிளி, என்ன நீ என் பாட்டுல நான் பேசிக்கிட்டு இருந்தா உன் பாட்டுல நீ தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சத்தம் போட்டு கூப்பிட்டுச்சு. உடனே தூக்கத்திலிருந்து எந்திரிச்ச கிளி, அட அப்படி இல்ல குருவி, உன்னோட பெருமைய பத்தி எனக்கு தெரியாதா? இந்த ரேடியோ என்ன? அதோ அங்க போன் இருக்குல்ல, அந்த போனை கூட இதுதான் போனுன்னு இந்த காட்டுக்கே, ஏன் இந்த ஊருக்கே அறிமுகப்படுத்தினது நீதான். இப்படி கிளி வேணும் வேணும்னு ஹரி குருவிய பெருமைப்படுத்தி பேசிச்சு. அதை கேட்ட ஹரி குருவி, ஆமாங்கிளி, இப்ப யாருமே அடுப்புல சமைக்க மாட்டாங்களாம், எல்லாருமே கேஸ் அப்படிங்கறதுல தான் சமைக்கிறாங்களாம். அது என்னன்னு பார்த்து நான் கூட போய் வாங்கிட்டு வரணும் இப்படி ரொம்ப பெருமையா சொல்லிச்சு. அத பார்த்த கிளி, ஐயோ குருவி, நீ கேஸ் அடுப்புன்னு அத பத்தியே பேசுற, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த ரேடியோ போய் டிவின்னு அப்படி ஒண்ணு வந்திருக்கு. ரேடியோல நம்மளுக்கு வாய்ஸ் மட்டும் தான் கேக்கும், ஆனா டிவில வாய்ஸோட சேர்ந்து பொம்மைங்களும் சேர்ந்து தெரியுமா? எல்லாருமே அந்த டிவிய பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ்ளோ தெரிஞ்ச உனக்கு அந்த டிவிய பத்தி தெரியலையா அப்படின்னு சொன்ன உடனே ஹரி குருவி அடிச்சு பிடிச்சுக்கிட்டு, ஓ, இந்த கிளி முன்னாடி டிவி பத்தி தெரியாதுன்னு சொன்னா என்னோட மரியாதையே போயிடும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, ஐயோ எனக்கு என்ன தெரியாதா, அந்த டிவிய கொண்டு வந்து உங்களுக்கெல்லாம் காட்டணும்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னும் கொஞ்ச நாள்ல என் வீட்ல அந்த டிவி இருக்கும் பாரு. சரி சரி, நீ ஏதோ வேலை மேல போய்கிட்டு இருக்கேன்னு சொன்னியே போ அப்படி சொல்லி கிளி அங்கிருந்து அனுப்பி வச்சிச்சு. கிளி அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் ஹரி குருவி, அட இது என்ன எனக்கு தெரியாம புதுசா இருக்கு, இந்த ஊர்ல யாருமே அந்த டிவிய கொண்டு வர்றதுக்கு முன்னாடி நான் கொண்டு வந்து வைக்கணும் அப்படி சொல்லி ஹரிக்குருவி டிவி கொண்டு வர பட்டணத்துக்கு போச்சு. ஹரிக்குருவிக்கு டிவி எங்க வாங்கணும்னு தெரியாம மல்லிகை கடைக்கு போய், இங்க டிவி எங்கெங்க கிடைக்கும் கொஞ்சம் சொல்றீங்களா? அந்த கடையில இருந்த புறா குருவிய மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்து, டிவி எல்லாம் இங்கே கிடைக்குமா? கிளம்பிப்போ முன்னாடி. காலையில இருந்து வியாபாரம் ஆகலைன்னு நானே உக்காந்துருக்கேன். டிவி வேணுமா டிவி? பறவை அப்படி சொன்ன உடனே குருவி அங்கிருந்து பறந்து ரேடியோ கடை வச்சிருக்கிற காக்கா கிட்ட வந்துச்சு. அண்ணே, இங்கே டிவி கிடைக்குமா? அப்படி கேட்ட உடனே அந்த கடையில இருக்கிற காக்கா, இது டிவி கடை இல்லைன்னா இது ரேடியோ கடை. உங்களுக்கு டிவி கடை வேணும்னா அதோ அந்த சந்துக்குள்ள போங்க அப்படின்னு சொல்லுச்சு. அப்படி காக்கா சொன்ன உடனே குருவி இந்த பக்கம் வந்துச்சு. அங்க பெரிய டிவி கடை இருந்துச்சு. இப்படி குருவி டிவி கடைக்கு வந்த உடனே அந்த டிவில ஓடுற பொம்மைங்களை பார்த்து அதிசயமா அந்த டிவியே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த டிவி கடைக்கார முதலாளி, என்னங்க கடைக்குள்ள வந்து உக்காந்த இடத்துல டிவிய மயங்கி போய் பாக்குறீங்க அப்படின்னு கேட்ட உடனே ஹரி குருவி, அட எவ்வளவு அழகா இருக்கு இந்த டிவி, இதுல எவ்வளவு அழகா தெரியறாங்க. இதுல அப்படிதான் தெரியும். ஆமா, உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு இந்த டிவி வேணுங்க அப்படி சொல்லி காசை கொடுத்து ஹரி குருவி அந்த டிவிய வீட்டுக்கு கொண்டு வந்துச்சு. ஷாப்லயே டிவியை எப்படி போடணும், என்ன செய்யணும்னு எல்லாமே கேட்டுக்கிட்டு வந்துச்சு. ஆஹா, இந்த டிவிக்குள்ள எவ்வளவு அழகா இருக்காங்க, இவ்ளோ அதிசயமான பொருள் நம்ம வீட்ல இருக்குன்னா அது நம்மளுக்கு தான் பெருமை. இந்த விஷயத்த உடனே எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லணும் அப்படி யோசிச்சுக்கிட்டே ஹரி குருவி அந்த ஊர்ல இருக்கிற ஒரு காக்காவை கூப்பிட்டு, இங்க பாரு காக்கா, நான் ஒரு டிவிய வாங்கிட்டு வந்திருக்கேன். அது எவ்வளவு நல்லா இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியணும்னா இன்னைக்கு நைட்டு எல்லாரையுமே என் வீட்டுக்கு வர சொன்னேன்னு விஷயத்த சொல்லிடு. அப்படி ஹரி குருவி சொன்ன உடனே காக்கா ஊருக்குள்ள போய் எல்லா பறவைங்கிட்டையும் விஷயத்த சொல்லிச்சு. விஷயம் தெரிஞ்ச எல்லா பறவைங்களும் நைட்டு ஹரியோட வீட்டுக்கு வந்துச்சுங்க. அப்போ ஹரி குருவி வீட்டுக்குள்ள இருந்த டிவிய வெளியே கொண்டு வந்து வச்சு எல்லா பறவைங்களுக்கும் காட்டி, பாத்தீங்களா, இத டிவின்னு சொல்லுவாங்க. இந்த டிவி காட்டுற அதிசயத்தை யாருமே செய்ய முடியாது, இத நீங்களே பாருங்க அப்படி சொல்லி ஹரி குருவி டிவிய போட்டு விட்டுச்சு. அதுல பறவைங்க நிறைய பொம்மைங்களை பார்த்தாங்க. அத பார்த்த எல்லா பறவைங்க ஆச்சரியப்பட்டு அத பத்தியே பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அட, இந்த ஹரிக்குருவி சாதாரணமானதில்ல, எங்கிருந்தோ எதேதோ அதிசயத்தை காட்டுது. இப்படி எல்லா பறவைங்களும் ஹரிக்குருவிய பத்தி பெருமையா பேசுறது கேட்டு சந்தோஷப்பட்டுச்சு. இப்படி அன்னையிலிருந்து ஒவ்வொரு நாளும் நைட் நேரத்துல காட்டுல இருக்கிற எல்லா பறவைங்களும் டிவி பாக்குறதுக்கு ஹரி குருவியோட வீட்டுக்கு வந்து பாத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. பக்கத்து ஊர்ல இருந்தும் பறவைங்க வந்துகிட்டு இருந்தாங்க. அத பார்த்தா ஹரி குருவி ரொம்பவே பெருமைப்பட்டுக்குச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பறவையும் காக்காவும் ஹரி குருவியோட வீட்ல டிவி பாத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. ஹரி குருவி வீட்ல இருக்கல. பறவை அந்த டிவில வர பொம்மைய பார்த்து காக்கா கிட்ட, காக்கா, இந்த டிவிக்குள்ள பொம்மைங்க எப்படி வருது அப்படின்னு கேட்ட உடனே காக்கா, அந்த டிவிக்குள்ள கொஞ்சம் பொம்மைங்க இருக்கு, அத உள்ள விட்டுருக்காங்க, அதுதான் ஆடுது. அதுக்கு தெரிஞ்சத சொல்லுச்சு. அப்போ பறவை, இங்க பாரு, உனக்கு தெரிஞ்சா தெரிஞ்சது சொல்லு, அதை விட்டுட்டு வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் சொல்லாத. அப்படி சொன்ன உடனே காக்காவுக்கு கோவம் வந்து, என்னது நான் சொன்னது பொய்ன்னு சொல்றியா? வேணான்னா நான் சொன்னதை இப்பே காட்டுறேன் அப்படி சொல்லி காக்கா டிவிய கீழே போட்டுச்சு. அப்ப அதுக்குள்ள இருந்து புகை வந்துச்சு. அப்போ அத பார்த்த பறவை, பாத்தியா, இதுக்குள்ள எந்த பொம்மையும் இல்ல, நீ சொன்னது பொய். அந்த நேரம் பார்த்து அங்க வந்த குருவி உடஞ்சு போன டிவிய பார்த்து, என்ன காக்கா டிவிய யார் இப்படி பண்ணது அப்படி கேட்ட உடனே காக்கா நடந்த விஷயத்த பத்தி சொல்லுச்சு. அப்போ ஹரி குருவி தலை மேல கை வச்சுக்கிட்டு அழுந்துகிட்டு, ஐயோ என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கீங்க, எவ்வளவோ கஷ்டப்பட்டு காசை சேர்த்து டிவி வாங்குனேனே அப்படி குருவி அழுதுகிட்டு இருந்துச்சு. அத பார்த்த பறவைங்க மெதுவா அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சுங்க.